சிரிப்பில் தத்துவம். நிரந்தரம் இல்லை பிரச்சனைகளுமே. நீ சிரிக்க தவறிட பயனற்றதாம். சிரிப்பு வலிக்கு மருந்து நிவாரணம். சிரிப்பு வலியை தீர்த்தழிக்குமே. காயங்கள் நிறைய கண்டபின் கனவுகள் ஓர் நாள் நனவாகுமே. மனம் உனக்கு வலிக்கையிலே சிரி. மனம் பிறருக்கு வலிக்கையிலே சிரிக்கவை. உன் இதய வலி உடைதலுக்கும் சிரி. உன் வலி கண்டு சிலர் சிரிக்க உன் சிரிப்பால் யாருக்கும் வலிக்காது. உன் பிரச்சனை உதட்டுக்கு தெரியாது. நீ ஆசைப்படுவதை மறந்திடு. நீ ஆசைப்பட்டதை மறக்காதே. வேதனை படுகையில் பலர் சிரிக்கலாம். வேதனைப்படுத்தாதே உன் சிரிப்பாலே. வாழ்க்கை அர்த்தமாகும் புன்னகையாலே. வாழ்வில் வானிடிந்தாலும் புத்துலகம் பிறக்குமே. அதிகாரத்தால் கெடுதல் செய்து அழிக்கலாம். அன்பான சிரிப்பால் வையகமே பூரிப்பாகுமே.